Dear viewers, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, E Bike maintenance. முக்கியமாக இ பைக்கில் நீங்கள் வந்து பேட்டரி மாற்றும் போது என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து இப்போ தான் ரீசெண்டாக E Bike battery வந்து மாற்றிருக்கிறேன். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது லெட் ஆசிட் பேட்டரி என்னோடய இ பைக்கில் இருந்தது. நீங்கள் என்னோடய இ பைக்கோட வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் மொத்தம் வந்து 5 லெட் ஆசிட் பேட்டரி இருக்குது. ஸோ வந்து ஒரு ஒரு பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா 12 வோல்ட்டு, டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து 60 வோல்ட் வரும். 60 வோல்ட்டு 28 ஆம்பியர். ஏன்னா எல்லாமே சீரியஸ் கனெக்ஷனை கொடுத்ததால 28 ஆம்பியர் உங்களால் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். ஸோ பாருங்கள், 28 ஆம்பியர் இருக்குது, 12 வோல்ட்டு. ஸோ மொத்தம் வந்து 5 பேட்ரி. ஸோ 5 பேட்டரியுமே வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து கூட்டும்போது வந்து 12 × 5 60 வோல்ட் வரும். 28 வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆம்பியர் அவர் அது வந்து மாறாது. ஸோ இப்போ இ பைக்கு பிரச்சனைகள் நிறைய வந்துட்டு இருக்குது. ஸோ வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், இ பைக்கால் இப்போ ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு ஷோரூமே வந்து கொளுத்திட்டான். ஸோ அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கம்ப்ளைண்ட் வருது. ஸோ வந்து அவங்க வந்து வண்டி மாற்றி தர சொன்னதுக்கு மாற்றி தரலன்னு உடனே அவன் வந்து ஷோரூமே நைட்டு நைட்டாக போயிட்டு ஒருத்தர் வந்து கொளுத்திட்டாரு. இதெல்லாம் வந்து நியூஸில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடிக்கடி வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நின்றுது, அதாவது நின்று போயிடுது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து போயிட்டே இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் போனதுக்கப்புறம் வந்து வண்டி ஆஃப் ஆகிடுது. ஸோ இதெல்லாம் வந்து டெய்லியுமே வந்து இந்த பிரச்சனை நடக்கிறதால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒருத்தர் கோவப்பட்டு அந்த பைக் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடு ரோட்லேயே வந்து கொளுத்திட்டாரு. ஸோ இதை மாதிரி வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இ பைக்கில் வந்து மக்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் இ பைக்கை வந்து ஆரம்பத்துலேருந்தே நல்லா ப்ரொமோட் பண்ணாங்க. இ பைக் வாங்குங்க, நல்லது, நல்லா மைலேஜ் தருது, நல்ல லாபம், இது மாதிரி வந்து நிறைய பேர் சொன்னதால் நம்பி நிறைய பேர் வாங்கினாங்க. இப்போ கிட்டத்தட்ட வந்து அதை வாங்க ஆரம்பித்து ஒரு 2 வருஷம் ஆக போகுது. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய இ பைக்கால் பிரச்சனைகள்லாம் வருது. அதுவும் முக்கியமாக வந்து இப்போ லித்தியம் அயன் பேட்டரி வச்சுருக்கிறவங்களாம் வந்து அது நிறைய பேட்டரி வந்து கம்பைன் பண்ணி தான் இருக்கும். ஸோ வந்து ஏதாவது 1-2 பேட்டரி ஃபால்ட் ஆயிடுச்சுனாலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து டோட்டலாகவே எல்லா பேட்டரியுமே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இன்னும் டோட்டலாகவே பிரச்சனை வரும். ஸோ வந்து இப்போ ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக போய் கேட்டால் வாரண்டி முடியல, ரீப்ளேஸ் பண்ணுங்கன்னு கேட்டால் இல்லை நீங்கள் அதிக கிலோமீட்டர் ஓட்டிருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து இஷ்யூஸ் வந்து வந்துகிட்டே இருக்குது. இ பைக்கு நிறைய இஷ்யூ வருது. ஸோ இப்போ வந்து அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து நியூஸில் வந்து சொல்லியிருக்கிறாங்க, கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 9000 கம்ப்ளைண்ட் வருதான். ஓலா என்ற ஒரே ஒரு இ பைக்கில் மட்டுமே 9000 கம்ப்ளைண்ட் வருது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓலா இ பைக்கு மட்டும் இல்லை, எல்லா இ பைக்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை இருக்குது. ஆனால் அது இதுக்கப்புறம் தான் ஒன்று ஒன்றா வெளியே வர ஆரம்பிக்கும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இனி வந்து டெய்லியுமே வந்து இ பைக் கம்ப்ளைண்ட் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பரில் படிக்கலாம், சோஷியல் மீடியாவில் வந்து கண்டிப்பாக பார்க்கலாம். காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பேட்டரி எல்லாத்துக்குமே வந்து ஒரு லைஃப் டைம் இருக்குது. ஸோ வந்து இந்த லெட் ஆசிட் பேட்டரி அப்படின்னா அது ஒரு 2 இயர் 2.5 இயர் அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா அதனோட லைஃப் டைம். அதை தாண்டி வந்து நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணணும்னு நினச்சினாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒர்க் ஆகாது. இந்த இ பைக் இந்த E Bike use பண்ணுற பேட்டரி மட்டும் கிடையாது, பொதுவாகவே வந்து இந்த லெட் ஆசிட் பேட்டரி இது ஏன் வந்து ஃபெயிலியர் ஆகுது அப்படின்றத வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் வந்து கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு இந்த பேட்டரி நான் மாற்ற போன இடத்துல நான் ஃபேஸ் பண்ண ஒரு விஷயத்தை மட்டும் நான் ஷேர் பண்ணுற பாருங்க. ஸோ என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரி ஒன்று ஒன்றுமே வந்து 3500 ரூபா. ஸோ அதாவது வந்து ரீப்ளேஸ் பண்ணுறது, அதாவது வித்தவுட் எக்ஸ்சேஞ்ச். நான் அந்த பழைய பேட்டரி கொடுத்தா 3000 ரூபா, அதாவது வந்து 15,000 சொன்னாங்க. ஸோ அந்த 5 பேட்டரிக்கு வந்து 15,000. இல்லை எக்ஸ்சேஞ்ச் வேணாம் அப்படின்னா ஒரு பேட்டரி வந்து 3500 ரூபா, 17,500 ரூபா. ஸோ வந்து ஏன் நான் எக்ஸ்சேஞ்ச் வேணாம்னு முடிவு பண்ணேன்னா, எனக்கு ஒரு சின்ன டவுட் இருந்தது. ஒரு வேளை வந்து 1 or 2 battery வந்து ஒழுங்காக ஒர்க் ஆச்சுன்னா அதை வந்து நம்ம சோலார் பேனல்லையோ இல்லை மற்ற பர்பஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் நான் என்ன பண்ணேன்னா பேட்டரி வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணல. அது மட்டும் கிடையாது, அவங்க ஒரு பேட்டரி வந்து எவ்வளோ எடுக்கிறோன்னு சொன்னோன்னா 500 ரூபாய்க்கு எடுக்கிறோன்னு சொன்னான். ஸோ வந்து மேக்ஸிமம் சீல்டு பேட்டரி எல்லாமே 95 ரூபாயிலேருந்து 100 ரூபா வரைக்கும் மேக்ஸிமம் வந்து இந்த பேட்டரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 100 ரூபான்னு எடுத்துக்கிறாங்க. ஸோ வந்து இதை நான் வெயிட் போட்டு பார்த்தேன். ஸோ வந்து வெயிட் போட்டு பார்க்கும்போது அது எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 6 கிலோ 800 கிராம் மேலே இருக்குது. ஸோ நீங்களே கூட பாருங்கள், நான் வந்து வெயிட் பேலன்ஸ் வெயிட் போட்டு காமிக்கிறேன். ஆன் பண்ணிட்டேன். ஸோ இந்த ரீடிங் உங்களால் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், 6 கிலோ 800 கிராம் இருக்குது. ஒரு ஒரு பேட்டரியுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த கேஜி தான் இருக்குது. ஸோ இதுலேருந்து உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும், இந்த பேட்டரி வந்து நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. பேட்டரியை நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் எப்போ வந்து இதை நீங்கள் வந்து அடி அடின்னு அடிச்சுட்டு கூட எப்போ சேல் பண்ணாலும் இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறைஞ்சது 650 ரூபாய்க்கு வந்து போயிடும். ஸோ அதனால் வந்து எந்த டவுட்டுமே கிடையாது. ஸோ அதனால் வந்து நீங்கள் பேட்டரி இதை மாதிரி உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு இந்த ஆஃபர் கொடுக்குறாங்கன்னா நிச்சயமாக வந்து நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணவே தேவையில்ல. உங்களுக்கு வந்து எலக்ட்ரானிக்ஸ் தெரியும் அப்படின்னா நிச்சயமாக ஒரு சின்ன ஒரு டிசி ஃபேன் வாங்கிட்டு கூட வந்து நீங்கள் இதில் கனெக்ட் பண்ணிங்கன்னா ஓடும். நீங்கள் சார்ஜ் பண்ணுறதுக்கும் அந்த ஒரு சின்ன சார்ஜரும் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா அடிக்கடி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதை விட நீங்கள் வந்து தனியாக வாங்கி தனியாக நீங்கள் வந்து சேல் பண்ணால் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். ஸோ ஏன்னா பேட்டரி வந்து ஒரு கிலோ வந்து 100 ரூபாய்க்கு வந்து எடுப்பாங்க கண்டிப்பாக. ஸோ இது வந்து ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது நான் அப்சர்வ் பண்ண இன்னொரு விஷயத்தை பாருங்கள். ஸோ வந்து இதில் நான் ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு அதுவும் இல்லாமல் நான் டவுனில் இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டர் போகிறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேட்டரி வந்து கிட்டத்தட்ட ட்ரைன் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் அந்த பேட்டரியை ரீப்ளேஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த ரீப்ளேஸ் பண்ண பேட்டரியோட வோல்டேஜ் வந்து செக் பண்ணி பார்த்தா எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே பாருங்கள், ஒரு ஒரு பேட்டரியும் என்னென்ன வோல்டேஜ் இருக்குதுன்றது வந்து பாருங்கள். ஸோ மேக்ஸிமம் இது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் வந்து இதை இன்னும் கொஞ்சம் கிட்ட எடுத்துப்போம். ஸோ ஒரு ஒரு பேட்டரியோட வோல்டேஜும் செக் பண்ணுறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஃபஸ்ட்டு பேட்டரி.
ஸோ பாருங்கள், 13 வோல்ட்டுக்கு மேலே வருது. ரெண்டாவது பேட்டரி பார்த்துருவோம். ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12.98 வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஸோ மூணாவது பேட்ரி ஸோ வந்து 13.1 இருக்குது. நாலாவது பேட்டரி செக் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இதுவுமே 13 பாயிண்ட் இருக்குது. ஸோ இந்த இன்னும் ஒரு பேட்டரி இருக்குது. ஸோ இந்த பேட்டரி தான் அது. ஸோ என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 11.3 தான் இருக்குது. ஸோ இதுலேருந்து இந்த ஒரு பேட்டரி மட்டும்தான் ஃபால்ட்டாக இருக்கும் பொழுது. ஸோ வந்து அதுதான் நான் அப்சர்வ் பண்ணது, இந்த ஒரே ஒரு பேட்டரி. ஸோ நீங்களே பார்த்துருப்பீங்க, இந்த 5 பேட்டரியில் வந்து வோல்டேஜ் செக் பண்ணும்போது ஒரு பேட்டரியோட வோல்டேஜ் மட்டும்தான் 11 பாயிண்ட் அந்த சம்திங்கில் இருக்குது. ஸோ ஈவன் வந்து அதை நான் சார்ஜ் ஏற்றுறதுக்கு ட்ரை பண்ணேன், நேற்றுலேருந்து ட்ரை பண்ணுறேன், அந்த சார்ஜ் வந்து அந்தளவுக்கு ஏறல. ஸோ இதிலிருந்து என்ன விஷயம் எனக்கு வந்து தோணுச்சுன்னா, நிச்சயமாக வந்து ப்ராப்ளம் வந்து அந்த ஒரு பேட்டரியால் தான். ஸோ வந்து ரிமைனிங் பேட்டரி எல்லாமே இன்னும் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் ஒரு 6 மாதமோ இல்லை ஒரு வருஷம் கூட ஓடலாம். ஸோ வந்து அது மாதிரி இருக்குது. ஏன்னா நான் மொத்தமாகவே வந்து 5000 கிலோமீட்டர் தான் ஓட்டியிருந்தேன். 5000 கிலோமீட்டர், ஒரு கிலோமீட்டருக்கு நம்ம வந்து பார்த்தோன்னா இப்போ பெட்ரோல் ஒரு லிட்டருக்கு 50 கிலோமீட்டர் வர மாதிரி நான் வந்து ஒரு கால்குலேஷன் போட்டால் ஸோ என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10,000 ரேஞ்சு தான் வருது, 10,000. ஆனால் அந்த பேட்ரி வந்து இப்போ ரீப்ளேஸ் பண்ணது அந்த டைமில் நான் வண்டி வாங்கும்போது சொன்னாங்க, நீங்கள் 10,000 கொடுத்தீங்கன்னா பேட்ரி எக்ஸ்சேஞ்சில் உங்களுக்கு வந்து ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருன்னு சொன்னாங்க எல்லா பேட்டரியும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது 1000 ரூபாய், ஒரு ஒரு பேட்டரிக்குமே 1000 ரூபாய் ஏறிச்சு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வித் எக்ஸ்சேஞ்சில் 15,000 சொன்னாங்க. நான் வந்து வேணால் வித்தவுட் எக்ஸ்சேஞ்ச் வாங்கினதால எனக்கு 17,500 ஆயிடுச்சு. ஏன்னா இப்போ டைம் பீயிங் வந்து நான் பண்ணது நல்லதாக போயிடுச்சு. ஏன்னா ரெண்டு விஷயம் இருக்குது. அப்படியே வந்து நான் எப்போ வேணாலும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணாலும் எனக்கு கண்டிப்பாக வந்து ஒரு 1500 அதிகமாக கிடைக்கும். ஏன்னா வந்து எதிர்பார்த்ததை விட, அதாவது 5 கிலோ இருந்தாலே 500 போகும். ஆனால் வந்து இது 6.75 கிலோ இருக்குது. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எப்போ இதை வந்து எடைக்கு போட்டால் கூட எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4500 கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஒரு 4500 இல்லை 4000 ரூபாய் கிடைக்கும். சரிங்களா? ஸோ அது வந்து ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது, இந்த பேட்டரி எல்லாமே வந்து நான் சோலார் பேனல் வச்சுருக்கிறேன். ஸோ வந்து அதுவும் இல்லாமல் பேட்டரி வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஒரு சின்ன பேட்டரி யூஸ் பண்ணுறேன், 40 ஆம்பியர். இப்போ இந்த 4 பேட்டரி வந்து ஒன்றா சேர்த்தனா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று வந்து இப்போ ஒரு அப்ராக்சிமேட்டாக இப்போ 28 ஆம்பியர் சொல்கிறோம். 20 ஆம்பியர்னு போட்டால் கூட 80 ஆம்பியர் வந்து எனக்கு கிடைக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பழைய பேட்டரி நீங்கள் இ பைக்கை மாற்றணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா வந்து நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, அதுதான் வந்து முக்கியமானது. ஸோ வந்து இப்போ நீங்கள் எல்லா பேட்டரியும் வந்து கழட்டி என்ன பண்ணணும்னா அது ஈஸியாக கட்டலாம். நீங்கள் E Bike வச்சுருக்கிறவங்க, அதுவும் lead acid battery 30 kilometre range without registration அப்படின்னா நிச்சயமாக வந்து நீங்கள் அவசரப்பட்டு பேட்டரி வந்து ரீப்ளேஸ் பண்ணாதீங்க. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேட்டரி வந்து கைட்டு நம்மளே கழட்டி மாற்ற முடியும். அதுதான் ஃபஸ்ட்டு திங். நீங்கள் யாருக்கிட்டையும் போயிட்டு நம்பி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒருவேளை ஆன்லைனில் உங்களுக்கு கம்மியான விலைக்கு பேட்டரி கிடச்சுன்னா நீங்களே வாங்கி மாற்றிடலாம். ஆன்லைனில் 2100 ரூபாய்க்குலாம் பேட்டரி இருக்குது. பட் நான் வந்து ஏற்கனவே வந்து என்ன பிராண்டு வாங்கணுமோ அதே பிராண்டு வாங்கணுன்றதுக்காக தான் வாங்கினேன். ஸோ வந்து என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆம்டெக் பேட்ரி, ஆம்டெக்கு. ஸோ இதை நெட்டில் பார்த்தாலும் எனக்கு வந்து அந்த ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பைக் வாங்கினவர், பைக் விற்றவர் வந்து பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு தான். ஸோ அதனால் வந்து நான் பெருசாக எந்த விஷயம் வந்து கன்சிடர் பண்ணல. ஸோ ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயம் ஷேர் பண்ண சொன்னால் அது பாதியிலே நிறுத்திட்டேன். அவர் வந்து கேட்டார், வந்து அதாவது வேடிக்கை பார்க்க வந்து கேட்டார், என்னப்பா டயர் கூட தேவையே இல்லை அதுக்காட்டி மாத்திரேன்னு கேட்டார், இவ்வளோ தூரம் செலவு பண்ணுறேன்னு கேட்டார். ஸோ வந்து அதுக்கு என்னோடய ஃப்ரெண்டு என்ன சொன்ன அப்படின்னா, எதுவாக இருந்தாலும் ஒரு லைஃப் டைம் தான், லெட் ஆசிட் பேட்டரினா ஒரு 2 வருஷம் 2 வருஷம் தான் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். ஸோ அதனால் வந்து ஆனால் நான் உண்மையிலேயே வந்து எவ்வளோ கிலோமீட்டர் ஓட்டியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து 5000 கிலோமீட்டர் கூட ஓட்டவே இல்லை. ஏன்னா என்னோடய நேச்சர் ஆஃப் ஒர்க்கு ஒரு நாளைக்கு 10 கிலோமீட்டர் தான் போகும். 5 கிலோமீட்டர் போயிட்டு திரும்ப 5 கிலோமீட்டர் வருவோம், அவ்வளோதான். ஸோ வந்து மீதி பஸ் ஏறி போயிடுவோம். ஸோ பார்க்கிங் பண்ணிட்டு போயிடுவோம். ஸோ அதில் நம்ம வந்து பார்க்கிங் பண்ணும்போது கவனமாக பண்ணணும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன், எப்போவுமே மழையில் நனைகிற மாதிரியோ இல்லை வெயிலில் வந்து பார்த்தோன்னா மோட்டார் படுற மாதிரியோ, அதாவது பேக் சைடு வீல் வந்து வெயிலில் படுற மாதிரி வந்து வைக்கக்கூடாது. இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதனால் வந்து பார்த்தோன்னா அதை கண்டிப்பாக செய்யாதீங்க, அந்த தவறு செய்யாதீங்க. ஏன்னா மோட்ரு வந்து இப்போ அடிக்கிற வெயிலுக்கு வந்து பயங்கரமாக ஹீட்டாச்சு. அதுவும் இல்லாமல் நீங்கள் பார்க்கிங் ஷெட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஹீட்டாக தான் இருக்கும் அங்கே. ஏன்னா எல்லா வண்டியும் விடுற இடம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து ஷெட்லாம் தகரம் போட்டிருப்பாங்க பெரும்பாலும் இடத்துல அப்படி தான் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெயில், நீங்கள் வந்து வெயில் படுற மாதிரி வந்து இப்போ அதாவது மதிய நேரம் மாலை நேரம் வெயில் அடிக்கிற மாதிரி டேரெக்ஷனில் விட்டு வச்சிருக்கீங்க. அதாவது வந்து கிழக்கு பக்கமாக வண்டியை பார்த்து விட்டு வச்சிருக்கீங்கன்னா மேற்கு பக்கமாக பேக் சைடு வீல் இருக்கும். நிச்சயமாக அதை மாதிரி விட்டிங்கன்னா அதிகமாக ஹீட் ஆகி நீங்கள் வந்து நீங்கள் அந்த வெயில் கூலாகிறதுக்கு முன்னாடி வண்டியை ரன் பண்ண ஆரம்பிக்கணும்னா நிறைய உங்களுக்கு பவர் வேஸ்ட் ஆகும். அதுதான் ஃபஸ்ட்டு திங். பவர் வந்து நீங்கள் வந்து வேஸ்ட் ஆகும். பேட்டரிக்கு வந்து அதிக லோடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுக்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் வேகமாக போகணும்னு நீங்கள் ட்ரை பண்ணால் கூட பேட்டரி வந்து அதிக லோடு கொடுக்கும். ஸோ அதனால் பேட்டரி வந்து லோடு கொடுக்கும்போது எப்போவுமே வந்து எந்த டெர்மினல் வீணாகும்னு பார்த்தீங்கன்னா அந்த பாசிட்டிவ் டெர்மினல், அதாவது இந்த 5 பேட்டரி சீரிஸ் கனெக்ஷன் கொடுக்கும்போது ஒரே ஒரு பேட்டரியில் தான் வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா அந்த பாசிட்டிவ் டெர்மினல் வந்து கனெக்ட் பண்ணி வச்சுருப்போம். இன்னொரு எண்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நெகட்டிவ் டெர்மினல் வந்து கனெக்ட் பண்ணுவோம். ஸோ வந்து இடையில இருக்கிறது எல்லாமே பேட்டரிக்குள்ளாரே இருக்கும் கனெக்ஷன். ஸோ வந்து ஒரு பேட்டரி, அதாவது என்னன்னா இப்போ நான் கை வைக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த பேட்டரியோட பாசிட்டிவ், இந்த பேட்டரியோட இப்போ நெகட்டிவ் டெர்மினல் வந்து நான் ஒரு சைடு வந்து கனெக்ட் பண்ணுறேன் அப்படின்னா மீதி எல்லாமே வந்து சீரியஸ் கனெக்ஷன் இருக்கும். கடைசியாக இந்த பேட்டரியோட பாசிட்டிவ் டெர்மினல் வந்து நான் கனெக்ட் பண்ணுவேன். இப்போ ப்ராப்ளம் நடந்ததும் அப்படி தான். இந்த ஒரு பேட்டரி மட்டும் போயிருக்குது அப்படின்னா காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரியோட ஒரே ஒரு செல்லு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 3 செல்லு இருக்கும். அதில் ஒரு ஒரு செல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 செல்லு இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு செல்லும் 2 வோல்ட் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த 6 செல்லில் ஒரே ஒரு செல், அதுவும் அந்த பாசிட்டிவ் டெர்மினல் எந்த செல்லில் வந்து கனெக்ட் ஆகிருக்குதோ அந்த ஒரே ஒரு செல்லு வந்து பார்த்தீங்கன்னா வந்து போயிடுச்சுன்னா கூட என்ன வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒட்டு மொத்தமாக எல்லா பேட்டரியுமே அஃபெக்ட் ஆகும். இப்போ இந்த பேட்டரியோட ஆம்பியர் என்னவோ அதேமாரி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே செயல்படும். அதான் பிரச்சனையே இப்போ. ஸோ வந்து அதனால் வந்த விளைவு தான் சார்ஜ் பண்ணவும் சீக்கிரமாக வந்து சார்ஜிங் முடிஞ்சிருது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக, அதாவது அதோட அர்த்தம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சார்ஜ் ஏறல. ஸோ அப்போ ஈஸியாக வந்து பார்த்தோன்னா என்ன ஆகிடுது பார்த்தீங்கன்னா வந்து சார்ஜ் ஏறாது. ஈஸியாக சார்ஜ் ஏறின மாதிரி தெரியும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ தூரம் போகுதுன்னா 10 கிலோமீட்டர் தான் போச்சு. ஸோ வந்து கடைசியாக வந்து நான் யூஸ் பண்ணது எல்லாமே 10 கிலோமீட்டர் தான் போச்சு. ஸோ வந்து 10 கிலோமீட்டரும் போகாமல் அதுக்கப்புறம் வந்து நான் ரிட்டன் வரதுக்கே கஷ்டப்படும் போது நான் பேட்டரியை மாற்றினேன். ஏன்னா என்னால் எவ்வளோ அடிக்க முடியுமோ அவ்வளோ தூரம் அடிச்சிடுவோம், ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேட்டரி வந்து ரீப்ளேஸ் பண்ணிவிடுவோம் அப்படின்னு தான் நான் திங்க் பண்ணேன். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஒரு தப்பை மட்டும் பண்ணுறாதீங்க. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரி நீங்கள் மாற்றணும்னா ஃபஸ்ட்டு நீங்களாகவே வந்து ஒரு ஒரு பேட்டரி டெர்மினலில் நீங்கள் வந்து மல்டிமீட்டர் இதெல்லாம் 100 ரூபா, 150 ரூபா, 150 ரூபா அவ்வளோதான் அந்த மல்டிமீட்டர்லாம். நீங்கள் அது மாதிரி நார்மல் மல்டிமீட்டர் வாங்கிட்டு நீங்கள் வந்து ஒரு எல்லாமே 12 வோல்ட்டுக்கு மேலே இருக்குதா அப்படின்னு செக் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு திங். ஸோ வந்து அப்போ ஒரு ஒரு பேட்டரியை நீங்கள் வந்து 12 வோல்ட்டு 12 வோல்ட் எல்லாமே இருக்குதுன்னா வந்து ஃபால்ட் என்னன்றது வந்து வேறு ஏதாவது சென்ட்ரல் ப்ராசஸிங் யூனிட்டில் ஏதாவது வந்து ப்ராப்ளம் இருக்குதா அப்படின்றதையும் வந்து பாருங்கள். ஸோ வந்து இதில் வந்து ஒரு சென்ட்ரல் யூனிட்டும் ஒன்று இருக்குது, கோர் யூனிட் வந்து இ பைக்கில் இருக்கும். ஸோ அதுதான் கனெக்ஷன். அதில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குதான்னு பாருங்கள். இல்லை சார்ஜிங்கில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குதா எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் மாற்றணும். அதுவும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தையும் நோட் பண்ணணும். அது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு பேட்டரி செக் பண்ணும்போது இந்த பாருங்கள் ரஸ்ட்டு ஃபார்ம் ஆயிருக்குது. ஸோ வந்து இது மாதிரி ரஸ்ட்டு ஃபார்ம் ஆயிருக்குது அப்படின்னா அந்த இடத்துல வந்து கண்டக்டிவிட்டி ஒழுங்காக இருக்காது. ஸோ அப்போ கண்டக்டிவிட்டி வந்து மாறும்போது நிச்சயமாக வந்து இந்த வோல்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளக்சுவேஷன் இருக்கும். ஸோ அதனாலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பைக் வந்து சரியாக ஓடாமல் போகலாம். ஸோ இது மாதிரி எல்லா விஷயத்தையும் செக் பண்ணிவிட்டு, ஏன்னா நம்ம ஒரு அமௌண்ட்டு 17,500ன்றது வந்து ஒரு பயணி, ஏன்னா இப்போ எனக்கு வந்து 17,500 இங்கே நான் மாற்றினேன், நீங்கள் வேறு எங்கேயாவது கம்மியாகவும் மாற்றலாம், அதிகமாக மாற்றலாம். ஸோ அதனால் வந்து இந்த அமௌண்ட்டையும் நீங்கள் வந்து ஒரு தடவைக்கு 4 தடவை வந்து செக் பண்ணிக்கங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி ஒரிஜினலானு செக் பண்ணுங்கள். பேட்டரி வெயிட்டு எல்லாமே வந்து செக் பண்ணுங்கள். ஒரிஜினல்னால் கண்டிப்பாக வந்து அந்த நேம்லாம் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஸோ அதை வந்து செக் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் வந்து செக் பண்ணிட்டு தான் ஆகணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த வாரண்டி நம்பர் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குற மாதிரியே இருக்கும், சின்னதாக இருக்கும். அதாவது வந்து அந்த பேட்டரியிலே இருக்கும் அந்த நம்பர். ஸோ அது வந்து முக்கியம், அதையுமே வந்து செக் பண்ணிட்டு வாங்கணும். ஸோ இதெல்லாம் வந்து செக் பண்ணிவிட்டு இதெல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பேட்டரி வந்து மாற்றுங்க. அதேமாரி வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் இந்த பேட்டரி மாற்றுறதுக்கு முன்னாடி செக் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு பேட்டரி மட்டும் போயிட்டு இருந்ததுன்னா அதை மட்டும் மாற்றி பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு உங்களுக்கு ஒரு 6 மாதமோ இல்லை ஒரு வருஷமோ வந்துன்னா உங்களுக்கு லாபம் தான். ஸோ அதனால் வந்து அந்த மாதிரியும் நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். இது இல்லாமல் இந்த இ பைக் வந்து ஃபால்ட் ஆகிறத நம்ம அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா என்ன செய்யணும்னா மேக்ஸிமம் வந்து ஸ்லோவான ஸ்பீட்லேயே போவாங்க, அதான் நல்லது. 30 கிலோமீட்டர் 35 கிலோமீட்டர். அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா இந்த நான் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டிக்கு நம்பர்லாம் ரிஜிஸ்டர் பண்ண முடியாது இல்லையா? இந்த 70,000 ரேஞ்சில் வாங்கியிருப்பாங்க பாருங்க, அவங்களுக்கு தான் சொல்லிக்கிறேன். அதுவும் இல்லாமல் இந்த லெட் ஆசிட் பேட்டரி வந்து யாரெல்லாம் யூஸ் பண்ணுறீங்களோ இவங்க உங்களுக்கும் தான், சரிங்களா? ஸோ வந்து யாரெல்லாம் லெட் ஆசிட் இ பைக்கில் வந்து லெட் ஆசிட் பேட்டரி யூஸ் பண்ணுறீங்களோ அவங்க எல்லாருமே அதிக ஸ்பீடில் வந்து போகாதீங்க. அதுதான் வந்து முக்கியமான ஒரு விஷயம். ஸோ வந்து என்னென்னா 40 போவோம், அது மேக்ஸிமம் 40 42 தான் போவோம். ஆனால் நீங்கள் 30 அந்த ரேஞ்சிலே போனீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஏன்னா வந்து அவங்க அந்த சுவிட்ச் பட்டன் இருக்கும், 1 2 3ன்னு இருக்கும் கியருக்கு பதிலாக. நீங்கள் வந்து அந்த செகண்ட்லேயே போகிற வரைக்கும் பிரச்சனை கிடையாது. அதேமாதிரி வந்து வண்டியை வந்து எடுக்கும்போது அந்த சுவிட்ச் 1ல் இருக்குன்னு பார்த்துங்க, ஃபஸ்ட்டு இதுலேயே அதுதான் மினிமம் ஸ்பீடில் வச்சு தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். நீங்கள் எடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த மோட்டருக்கும் வந்து டார்க் அதிகமாக கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போ வந்து அதிகமான வோல்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஏன்னா மொத மொத வந்து வண்டியை வந்து நீங்கள் லோடு, அதாவது வெயிட் உக்காந்துக்கிட்டு நீங்கள் அந்த மோட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் டார்க் அதிகமாக கொடுக்குற மாதிரி இருக்கும். டார்க் அதிகமாக கொடுக்கணும்னா நீங்கள் ஸ்லோ ஸ்பீடில் இருந்தால் தான் நல்லது. ஸோ இல்லைனா வந்து நீங்கள் ஹை ஸ்பீடில் வச்சுட்டு டார்க் அதிகமாக கொடுக்கும்போது பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெர்மினல் வந்து ஒரு ஒரு டைம் வந்து டேமேஜ் ஆகும். நீங்கள் வண்டியை ஹை ஸ்பீடில் ஓட்டினாலும் பிரச்சனை தான். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேடு ஏறும்போது எப்போவுமே வந்து ஸ்லோவான ஸ்பீடில் வந்து ஏறுங்க. அதாவது பெரிய இப்போ வந்து நீங்கள் வந்து ஓவர் பிரிட்ஜு ஃப்ளை ஓவர்லாம் நீங்கள் ஏறுறீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து ஸ்லோவான ஸ்பீட்லேயே போங்க, அதான் நல்லது. நீங்கள் இறங்கும்போது எவ்வளோ ஸ்பீடில் வேணாலும் இறங்கிக்கலாம், நீங்கள் ரேஸ் கொடுக்காம இறங்கிக்கலாம். ஸோ அதனால் வந்து அது பிரச்சனையே கிடையாது. ஸோ அப்போ நீங்கள் இ பைக்கில் இந்த ஒரு சில விஷயங்களை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சார்ஜிங் டைம், மேக்ஸிமம் வந்து சார்ஜிங் டைம் இப்போ நான் வாங்கியிருக்கிற அந்த இ பைக்கை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே வந்து 9 ஹவர்ஸ் 9 ஹவர்லேருந்து 12 ஹவர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆகிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அந்த ரன்னிங் டைம் குறைய குறைய சார்ஜிங் டைம் வந்து குறைய ஆரம்பிச்சது. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து 3 ஹவர்லாம் வந்து சார்ஜிங் கம்ப்ளீட் ஆகிடும். ஆனால் அதே சமயத்தில் வந்து திரும்ப ஆஃப் பண்ணிட்டு போட்டால் அது மாட்டு தொடர்ந்து ஓடிட்டே இருக்கும். திரும்ப வந்து 7 மணி நேரம் 8 மணி நேரம். காரணம் என்னென்னா ஒரே ஒரு பேட்டரி வந்து வீக்காக இருந்தது தான் பிரச்சனை இப்போ. அதேமாதிரி வந்து அந்த ஒரு பேட்டரி வந்து நான் இப்போ மாற்றிருந்தா கண்டிப்பாக இன்னும் ஒரு 6 மாதத்துக்கு வந்து கண்டிப்பாக ஓடி இருக்கும். ஸோ வந்து ஆனால் நான் அவசரப்பட்டு மாற்றிட்டேன். ஸோ அதனால் அவசரப்பட்டு பேட்டரி மட்டும் வந்து மாற்றிடாதீங்க, எல்லா பேட்டரியும் மாற்றிடாதீங்க, செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாற்றுங்க. அதுதான் வந்து ஃபஸ்ட்டு திங். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற மெக்கானிக்காக இருந்தாலும் சரி, நீங்கள் டிவி எலக்ட்ரானிக் எந்த ஐட்டம் ரிப்பேர் பண்ண போனாலும் பெரும்பாலும் யாரும் வந்து கஸ்டமர் வந்து கண்டுபிடிச்சி டெஸ்ட் பண்ணி இந்த ஒன்று ஒரு பார்ட்ஸ் தாங்க ப்ராப்ளம், அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 50 ரூபாவில் முடிக்கிற ஒரு ப்ராப்ளத்தை அந்த போர்டையே மாற்ற வச்சுருவாங்க. ஏன்னா இப்போ எல்லாருமே வந்து அப்படி தான் ஃபஸ்ட்டு வராங்க. யாரும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டீட்டெயிலாக ரொம்ப வந்து ஃபஸ்ட்டு வந்து பக்காவாக வந்து சர்வீஸ் பண்ணுறவங்களாம் கிடையாது. எதுவாக இருந்தாலும் நீங்கள் எதை போயிட்டு கொடுத்தாலும் உடனே வந்து இது போயிடுச்சு அது போயிடுச்சு அப்படியே ஃபுல்லாக மாற்ற சொல்லுவாங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய செலவு. அதாவது வந்து ஒரு 5 ரூபா 10 ரூபாவில் முடிக்க வேண்டிய ஒரு சின்ன ஏதாவது ஒரு சின்ன ஒரே ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஐசி போயிருக்கும், இல்லை ஏதோ ஒரு ரிஜிஸ்டர் போயிருக்கும். ஆனால் அதை கண்டுபிடிக்க தெரியாமல் அந்த போர்டு போயிடுச்சு, அவ்வளோதான். போர்டையும் வந்து நமக்கு வந்து 1000 500 2000 3000 செலவு வச்சுருவாங்க. ஸோ வந்து இப்படி தான் வந்து இன்றைக்கி ஓடிட்டு இருக்குது. அதனால் நம்ம தான் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்னும் இனி வரும் காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே எல்லாத்தையும் பற்றி தெரிஞ்சிக்க வேண்டிய சூழ்நிலை வரும் பொழுது அது மாதிரி வந்து காலம் போயிட்டுருக்குது. இன்றைக்கி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மெடிசன் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க, அவங்களாவே ஓனாக வைத்தியம் பார்த்துக்கிறாங்க. காரணம் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர்கிட்ட போனால் ஒரு நாள் போயிடும்ன்றது வந்து ஒரு பாயிண்ட்டு. ஸோ அதனால் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் இந்த வந்து அவங்களாவே க்யூர் பண்ணக்கூடியது. இதுக்கு முன்னாடி சித்த வைத்தியத்தில் என்ன அதை க்யூர் பண்ணாங்களோ அதை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து பப்ளிக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களாவே பண்ணுற ஒரு சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்பட்டாங்க. அதுவும் இல்லாமல் வந்து இன்றைக்கி சித்த மருத்துவம்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க, நிறைய மக்களும் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அதில் வந்து எந்த சந்தேகமும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓனாகவே நம்மளை கேர் பண்ணிக்கணும். இன்றைக்கி வந்து வேறு யாரும் வந்து கேர் பண்ண மாட்டாங்க, அதுதான் முக்கியமானது. இன்றைக்கி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க லாபம் சம்பாதிக்க தான் பார்ப்பாங்க. ஸோ எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா அது யாராக இருந்தாலும் சரி, ஸோ இன்றைக்கி வந்து யாரையும் வந்து நம்ம ஃபுல்லாக பிலீவ் பண்ண முடியாது. அதனால் வந்து என்னோடய அட்வைஸ் என்னென்னா, நீங்கள் வந்து வண்டி வச்சுருக்கீங்க அப்படின்னா, E Bike வச்சுருக்கீங்கன்னா E Bike கண்டிப்பாக வாங்கியாச்சு, வேறு வழி கிடையாது, நஷ்டத்துலாம் போகுது. இப்போ எனக்கு வந்து இந்த பேட்டரி மாற்றத்தில் நான் ஒரு வேளை வந்து 70,000க்கு ஒரு இன்னும் ஒரு 20,000 கொடுத்து கூட அந்த டைமில் ஒரு 90,000 வந்து நார்மல் பெட்ரோல் பைக் வாங்கியிருந்தா இந்நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8,000 ரூபாய் பெட்ரோல் கூட போட்டிருக்க மாட்டேன். அதான் உண்மை. ஏன்னா வந்து மைலேஜ் வந்து இப்போ 60 70 தரும்போது 8,000 கூட ஆயிருக்காது. நான் வந்து ஒரு லிட்டருக்கு 50 கிலோமீட்டர் கணக்கு பண்ணியே வந்து பார்த்திங்கன்னா 10,000 தான் வருது இது ஓடுறது. ஸோ அப்போ இப்போ மாற்றிட்டேன். ஸோ மாற்றிட்டு இருந்தாலும் மாற்ற வேண்டிய சூழ்நிலை, வேறு வழி கிடையாது. இப்போ இதுக்கப்புறம் இன்னொரு வண்டி வாங்கணும்னா அதுக்கு வந்து விடுறதுக்கு இடம் வேணும், தேவையில்லாமல் வந்து பார்த்தோன்னா வந்து நம்ம மெட்டீரியல் வந்து வேஸ்ட்டு பண்ணுற மாதிரி இருக்கும், எவ்வளோ விஷயம் இருக்குது. திரும்ப வந்து நீங்கள் எலக்ட்ரானிக் பைக்கெலாம் கடையில் நீங்கள் ரீசேல் வேல்யூவே கிடையாது E Bike-ஐ பொறுத்த வரைக்கும். நீங்கள் E Bike-ஐ வந்து நீங்கள் 15,000க்கு 20,000க்கு கொடுத்தா கூட வாங்குறதுக்கு ஆள் கிடையாது, அதான் உண்மை. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா அதில் பேட்ரி தான் கோரு, மற்றபடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரீசேல் வேல்யூ வந்து E Bike கிடையாது. ஆனால் காருக்கெலாம் உண்டு. காரில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தான் ஓடிங்குது, உங்களுக்கே நல்லா தெரியும். காரில் வந்து எந்த கம்ப்ளைண்ட் வரது கிடையாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பைக்கில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனை வருது. ஸோ அதனால் E Bike வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு 4 தடவை யோசிச்சு பாருங்கள். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு 10 ஒரு 20 கிலோமீட்டருக்குள்ளே தான் உங்களுக்கு டெய்லியுமே வந்து ஒர்க்கு இருக்குது அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் E Bike போகிறதே வந்து வேஸ்ட்டு. இல்லை வயசானவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து பெட்ரோல் பங்க் ரொம்ப தூரத்தில் இருக்குது, ஒரு ஒரு டைம் வந்து போக முடியாது, அதனால் நான் சேஃப்டியாக வந்து சார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணிக்குவோம், இதை மாதிரி கேட்டகரி இருக்கணும் தான் வாங்க முடியும். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா E Bike use பண்ணுறதுல ஒரே ஒரு நன்மை, ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப யூனிக்கான நன்மை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தனித்துவமான நன்மை. அது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த என்வரான்மெண்ட்டுக்கு வந்து நம்ம பொல்யூஷன் வந்து ஏற்படுத்துறது கிடையாது, அதான் உண்மை. அதை தவிர வேறு எதுவுமே கிடையாது. ஆனால் அது ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த E Bike நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சுட்டு வாங்குங்க. வாங்குனீங்கன்னா அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியமானது. இப்போ எனக்குலாம் வந்து பார்த்தோன்னா வந்து பெரிய நஷ்டம், நான் வந்து அதை வந்து கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். ஏன்னா இதை வச்சுட்டு பெருசாக வந்து நீங்கள் ஒரு 25 கிலோமீட்டர் வந்து போய் வர்றது கூட வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா போயிட்டு வர ஒரு சூழ்நிலை தான் நான் வந்து இருந்தது. ஏன்னா நம்பி போக முடியாது, சார்ஜ் போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் பாதி வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாட்டிக்கிட்டிங்கன்னா தள்ளின்னு தான் வரணும். எத்தனை கிலோமீட்டர் இருந்தாலும் தள்ளி தான் வரணும். நீங்கள் எத்தனை பேர்கிட்ட போயிட்டு நீங்கள் அந்த சார்ஜ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி லெட் ஆசிட் பேட்டரி இருக்குதுன்னா கைட்டி எடுத்து போய் சார்ஜ் பண்ண முடியாது. வந்து யார் வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸ்டென்ஷன் பாக்ஸ் கொடுங்க வந்து இல்லை எக்ஸ்டென்ஷன் பாக்ஸு சார்ஜர் எல்லாத்தையும் தூக்கி அலைய முடியாது நம்ம. இது மாதிரி எவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஸோ நிச்சயமாக E Bike-இல் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய முன்னேற்றங்கள் தேவை. அதாவது வந்து வர பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி செய்யறதுக்கான காலங்கள் இன்னும் இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து இன்னும் எல்லா பிரச்சனையும் சரி செய்யலை. ஸோ அதனால் நீங்கள் E Bike வாங்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக மறுபடியும் ஃபுல்லாக பாருங்கள். தயவுசெய்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு வந்து உள்ளார சொல்லியிருக்கிற விஷயத்தையே வந்து பார்த்தீங்கன்னா வந்து புரிஞ்சிக்காமல் வந்து கமெண்ட் பண்ண வேணாம். நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். E Bike நீங்கள் வாங்கலாமா வேணாமான்றது வந்து முடிவு எடுத்துங்க. இப்படி வாங்கணும் அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு ஆப்டாக, அதாவது வந்து எனக்கு பைசா பற்றி கவலை கிடையாது, ஆனால் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக, அதாவது பெட்ரோல் போட வேண்டிய அவசியம் கிடையாது, ஆயில் மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. இதை மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் திங்க் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கலாம் E Bike. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இந்த பேட்ரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ராப்ளம் இருக்குது. எந்த பேட்டரியாக இருந்தாலும் சரி, லெட் ஆசிட் இல்லை லித்தியம் அயன் பேட்டரி, எந்த பேட்டரியாக இருந்தாலும் ப்ராப்ளம் இருக்குதுன்னு வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியுது. ஸோ அதனோட விலையும் அதிகம். அதுவும் இல்லாமல் வந்து ரிப்பேர் பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டியும் இப்போ கிடையாது. அதுதான் வந்து முக்கியமான பிரச்சனை. அதாவது வந்து இங்கே இருக்கிற எலக்ட்ரிஷியன் இல்லை வந்து அந்த பைக் ரிப்பேர் பண்ணுறவங்க கிட்ட, டெக்னீஷியன் கிட்ட போயிட்டு நம்ம ஒரு பிரச்சனையை சொன்னால் அதை புரிஞ்சிக்கிற தன்மையே கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு வந்து என்னோடய ஃப்ரெண்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு E Bike வந்து வச்சுருந்தாரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்டார்டிங்கில் வாங்கின புதுசில் வந்து ஒரு 10 கிலோமீட்டர் ஓடினோடனே வந்து ஆஃப் ஆகிடும், நடு ரோட்டில் ஆஃப் ஆகிடும். அப்புறம் வந்து ஒரு கால் மணி நேரம் 20 நிமிஷம் வெயிட் பண்ணி திரும்ப ஆன் பண்ணாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆன் ஆகும். ஸோ இதை வந்து நிறைய டைம் வந்து அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, அதை அவங்க சரி பண்ணவே இல்லை. கடைசியாக ஒருத்தர் தான் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து தெர்மாமீட்ரு வந்து சென்சாரில் வந்து ப்ராப்ளம் அப்படின்றது வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த பிரச்சனை அவர் என்கிட்ட சும்மா கேஷுவலாக பேசும்போது, ஏன்னா அவர் நான் ஃபஸ்ட் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுறேன், அவர் வந்து செகண்ட் ஷிஃப்ட்டு. அவர் ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேசும்போது சொன்னார், இந்த மாதிரி ஆஃப் ஆச்சு ஆஃப் ஆச்சுன்னு சொல்லும்போது கண்டிப்பாக வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து தெர்மாமீட்டர் சென்சாரில் தாங்க பிரச்சனை இருக்கும் நான் சொன்ன உடனே அவர் ஷாக் ஆகிட்டார். ஏன் உங்களுக்கே தெரியுது, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஷோரூமில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட என்ன 6 மாதம் அலைய வச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னார். ஸோ ஏன்னா இன்றைக்கி வந்து பிரச்சனையை புரிஞ்சுக்கிட்டு அதை சரியாக சால்வ் பண்ணுறதுக்கான டெக்னீஷியன் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கிடையாது, எல்லா இடத்துலையும் கிடையாது. அதனால் வீடியோ பாருங்கள், இதில் இருக்கிற விஷயங்கள்லாம் நீங்கள் பயன்படுத்தி E Bike சேஃப்டியாக வந்து உங்களால் யூஸ் பண்ண முடியும்னா கண்டிப்பாக வந்து E Bike வாங்குங்க. அதுதான் வந்து நம்ம சுற்றுச்சூழலுக்கு. இந்த வீடியோவில் நம்ம வந்து E Bike எப்படி மெயின்டைன் பண்ணலாம், எஸ்பெஷலி வந்து E Bike பேட்டரியை எப்படி வந்து பார்த்தோன்னா வந்து நம்ம சேவ் பண்ண முடியும் அப்படின்ட்டு தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதுலேயும் முக்கியமாக நீங்கள் ஒருவேளை இந்த வீடியோ பார்த்து வந்து அதாவது எல்லா பேட்டரியும் ரீப்ளேஸ் பண்ணாமல் செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு பேட்டரி மட்டும் ரீப்ளேஸ் பண்ணி, சரிங்களா, நீங்கள் 15,000 20,000 செலவு பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு 3000 3500 ரூபாயிலே நீங்கள் வந்து உண்மையிலேயே முடிச்சிட்டீங்க அப்படின்னா உண்மையிலேயே வந்து அதுதான் வந்து சந்தோஷமான விஷயம். என்னோடய சேனல் வந்து இன்னும் மானிட்டைசேஷன் ஆகலை. ஆனால் நீங்கள் யாராவது வந்து இதை மாதிரி பயனடைஞ்சு அதை கமெண்ட் பண்ணிங்கன்னா அதுதான் வந்து எனக்கு மிகப்பெரிய மானிட்டைசேஷனாக வந்து நான் வந்து கருதுகிறேன். ஸோ அதனால் இந்த வீடியோ பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணி பார்க்காம பார்த்து பலன் அடையுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.